Hi friends, இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். கடுகோட ஹெல்த் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகை வந்து ரெகுலராக உங்கள் ஃபுட்ஸில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டால் நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கடுகால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸுன்றதை நான் சொல்ல போகிறேன், உங்களுக்கு கேட்டுக்கோங்க ப்ளீஸ். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். கடுகால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால், ஃபஸ்ட் பெனிஃபிட் என்னென்னா, கடுகு வந்து நம்ம ரெகுலராக ஃபுட்ஸில் ஆட் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வந்து வராமல் கடுகு வந்து தடுக்கும். செகண்ட் வந்து கேன்சர் வராமல் தடுக்கும். தேர்டு வந்து ஓவர் ஒபிசிட்டி இருக்கவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் பண்ணும். ஃபோர்த்து வந்து கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். கொலஸ்ட்ரால் குறைஞ்சாவே நமக்கு வெயிட் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஃபோர்த்து டிப் வந்து நம்மளோட ஏர்ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும் கடுகு. ஃபிஃப்த்து டிப் வந்து நம்மளோட செரிமானத்தன்மையை வந்து கூடுதலாகும். அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் வந்து இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாவே எத்து எத்துன்னு வரவங்களுக்குலாம் இந்த கடுகு அவங்க ஃபுட்ஸில் ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஜீரண சக்தி கூடுதலாகும். சிக்ஸ்த்து டிப் என்னென்னா, நமக்கு கண் பார்வை வந்து நல்ல மேம்படுத்தி கொடுக்கும். கண் பார்வை வந்து இப்போல்லாம் சில பேருக்கு வந்து கண் வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது. மோஸ்ட்லி வந்து கண் ப்ராப்ளம் தான் அதிகமாக இருக்குது எல்லாருக்குமே. அவங்களாம் வந்து இந்த தினசரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கடுகு வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க பார்வை வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். செவன்த் டிப் வந்து மைக்ரேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் இந்த கடுகு வந்து அவங்க தினசரி உணவுகளில் எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒற்றை தலைவலி, மைக்ரேஷன்னா ஒற்றை தலைவலி இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த கடுகை அவங்க எல்லா ஃபுட்ஸ்லேயும் ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட தலைவலி வந்து ரெடியூஸ் ஆகும். 7 டிப்ஸ் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த கடுகை உங்களோட ஃபுட்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும். நான் இப்போ சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும். ஃபாலோ பண்ணி நான் இப்போ உங்களுக்கு சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். கடுகு வந்து நான் எதனால் இந்த கடுகு வீடியோ போட்டேன்னா, இந்த கடுகோட பயன்கள் வந்து நமக்கு தெரிஞ்சே ஆகணும். சின்ன குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம சமைக்கிற சமையல்லேருந்து கடுகை எடுத்து வைப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இப்போவே நீங்கள் சொல்லுங்கள், கடுகு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, நமக்கு இந்த நோய் வராது, கண்ணுக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப ஸ்மார்ட்டு, புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டேன். நிஜமாவே கடுகுல நமக்கு ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கே தெரியும். நிறைய நமக்கு வந்து தலைவலி பற்றி சொல்லியிருக்கேன், அது கண்ட்ரோல் ஆகிறது நமக்கு தெரியும். நீங்கள் வந்து கடுகை வந்து பிடிக்கலன்னு சொல்லி ஒமிட் பண்ணாமல் சாப்பிட்டீங்கன்னா ரெகுலராக நம்மளோட பாடி வெயிட் குறையிறது கூட உங்களுக்கு தெரியும். முடி நல்லா வளர்றதும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
இன்னொன்று நான் வந்து இன்னொன்று சொல்கிறேன். நம்ம வந்து எல்லா ஆயிலும் யூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் மோஸ்ட்லி ஒரு சிலவங்க தான் கடுகு ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. கடுகு ஆயில் வந்து கொஞ்சம் கசக்கும். ஸோ அதனால் வந்து அது மோஸ்ட்லி யாருமே நம்ம எல்லா ஆயிலுமே யூஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் கடுகு ஆயில் வந்து ஒரு சிலவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் கசக்கும். ஸோ அதனால் யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கடுகு ஆயிலும் வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து உங்கள் சாம்பார் சாதம் செஞ்சாலையும் ரசம் செஞ்சாலும் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக கடுகு ஆயிலும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கடுகு நம்ம எப்படி ஃபுட்டில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி கடுகு ஆயில் யூஸ் பண்ணுங்கள். நம்ம கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், கண் பார்வை நல்லா தெரியும், ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கும், அப்புறம் கேன்சர் வராமல் தடுக்கும், ஒற்றை தலைவலியை வந்து தடுக்கும். ஒற்றை தலைவலி உங்களுக்கு குறையும் தலைவலி. அப்புறம் கண் பார்வை நல்லா தெரியும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்களுக்குலாம் வந்து அந்த கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணி அவங்க வெயிட் ரெடியூஸ் ஆகும். ஹேர் ஃபால் வந்து நமக்கு தடுக்கும். அப்புறம் ஜீரண சக்தி வந்து கூடுதலாகும். நீங்கள் வந்து கடுகை எப்படி நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து எல்லா சமையலையும் செய்கிறீங்களோ அதே மாதிரி கடுகு ஆயிலும் யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு நாள், அட்லீஸ்ட் ஒரு நாள் வந்து கடுகு ஆயில் ஊற்றி சமைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஏதாவது இப்போ நம்ம சிக்கன்லாம் பொரிக்கிறோன்னா, மட்டன்லாம் பொரிக்கிறோன்னா, மட்டன் குக் பண்ணுறோம், சிக்கன் பொரிக்கிறோம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோன்னா இந்த கடுகு ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய பேர் செய்வாங்க, ஒரு சிலவங்க வந்து பிடிக்காது. ஸோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபுட் ஸ்டைலை மாற்றிக்கோங்க, கடுகு ஆயில் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கடுகு ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க. கண்டிப்பாக ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். கடுகு ஆயில் யூஸ் பண்ணி சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். ஒரு சிலவங்களுக்கு அந்த கசப்பு இருக்கனால பிடிக்காது. ஸோ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் யோசித்து இந்த வீடியோ பார்க்குறவங்க கடுகு பிடிக்காமையோ இல்லை கடுகு ஆயிலில் சமைக்காமையோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நான் சொன்ன பெனிஃபிட்ஸ்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் குக் பண்ணி பாருங்கள். நம்மளோட உணவு தான் நமக்கு மருந்து ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பிடிக்கலன்னு சொல்லி ஒமிட் பண்ணோன்னா அந்த ஃபுட்ஸில் நமக்கு நிறைய நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. ஒரு சில ஃபுட்ஸில் வந்து தீமைகள் இருந்தால் அதெல்லாம் அளவாக எடுத்துக்கலாம். பட் கடுகுல வந்து நிறைய நன்மைகள் தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து எல்லா ஃபுட்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு நம்ம எதை போடுவோம், கடுகு தான் போடுவோம். நம்ம மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க உணவே மருந்துன்னு சொல்லிட்டு. ஸோ உணவே மருந்துன்றதை வந்து அளவாக எடுத்துக்கோங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஹெல்த்தி ஃபுட்ஸை நிறைய எடுத்துக்கோங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருமே வந்து இனிமேல் கடுகை ஒமிட் பண்ணாதீங்க. கடுகு பிடிக்காதவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நிறைய நம்மளோட உடல் அளவில் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் ஃபாலை வந்து இது ரெடியூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, நீங்கள் ஃபுட்ஸ்லேயும் ஆட் பண்ணாலையும் கண்ட்ரோல் கண்டிப்பாக முடி ஸ்ட்ரென்த் ஆகும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் நமக்கு முடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கருவேப்பிலையும் அதே மாதிரி தான். நம்ம எடுத்துக்கிட்டால் கருவேப்பிலை பிடிக்காத ஒரு சிலவங்களுக்கு அவங்கெல்லாம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி நல்லா வளரும். கடுகுமே நம்ம முடியை நல்லா வளர்க்கறதுக்கு உதவும். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு நான், ஹெல்த் டிப்ஸ் தான் இதுவும். ஹேர் ஃபால் இருக்கவங்க வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ ஆயில் நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கிறோமோ அவ்வளோ ஆயில் எடுத்து கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. அது சூடாகும் போது அதில் கருவேப்பிலை போட்டுட்டு அது நான் கொஞ்சமாக கூலிங் போனதுக்கப்புறம் அந்த சூடு எடுத்து வச்சு கொஞ்சம் கூலிங் போனோன்னு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க. கண்டிப்பாக ஹேர் நமக்கு நல்ல க்ரோத் ஆகும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா ஹேர் க்ரோத் ஆகுறது உங்களுக்கு நல்லா தெரியும். ப்ளஸ் நம்ம தலைக்குமே நல்ல மசாஜாக இருக்கும். நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா நமக்கு பெயின்லாம் தலையெல்லாம் வலிக்கும் இல்லையா, அப்போ வந்து நமக்கு அப்படியே அதை அப்ளை பண்ணி குளித்தா நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல், ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஒற்றை தலைவலி இருக்கவங்களுக்கு தலைவலி போகும்னு சொல்லியிருக்கேன். வெயிட் ரெடியூஸ் ஆகும், கொலஸ்ட்ரால் குறையும், ஹார்ட் டிசீஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும், கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். அப்புறமா வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பார்வை நல்லா தெரியும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கடுகு உங்களோட ஃபுட்ஸில் எல்லா ஃபுட்ஸ்லையும் எடுத்துக்கோங்க. அந்த காலத்தில் நம்ம வந்து மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க, உணவே மருந்துன்னு சொல்லிட்டு. நம்மளோட ஃபுட்ஸில் வந்து நிறைய மருந்துகள் இருக்குது. நம்ம வந்து உடம்பு முடியாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஃபுட்ஸ்லேயே நம்ம வந்து என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நம்ம வந்து கொஞ்சமாக அதிகமாக எடுத்துக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ஆட் பண்ணால் எல்லாமே நமக்கு நல்லது தான். கடவுள் கொடுத்த நமக்கு உணவு வந்து எல்லாமே சிறந்தது தான். ஆனால் நம்ம அளவாக எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணுன்ற ஒரு ப்ரொசீஜர் தான் இருக்குது. ஸோ அப்படி எடுத்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் ஒமிட் பண்ணாங்கன்னா சாப்பிட சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். 1 to 7 ஏஜில் நம்ம அவங்களுக்கு பழக்கப்படுத்துகிற ஃபுட்டை தான் அவங்க கடைசி வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ 1 to 7 இருக்க வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து இப்போவே ஸ்டிக் பண்ணுங்க. இதை நீ சாப்பிடணும், சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லதுன்னு ஒரு 4-5 முறை சொன்னால் கேட்டுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ஹெல்த் டிப் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, அதுக்கப்புறம் ஷேரு, என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஹெல்த் டிப் போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நான் நெக்ஸ்ட்டு ஹெல்த் டிப்ஸோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாய் சொல்லிக்கிறேன் friends. Take care, love you all.
அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து வேறு ஃபுட்டோட ஹெல்த் டிப்ஸை வந்து நான் சொல்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன். நான் போடுற ஷார்ட் வீடியோஸ் அண்ட் லாங் வீடியோஸ்க்கு சப்போர்ட்ஸ் கொடுங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி எப்போவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Once again thank you all. Thank you, really thank you so much. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குற எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னோட ரொம்ப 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 பிக் thanks. இது மாதிரி நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் சப்போர்ட் கொடுங்க. Thank you, thank you so much. Love you all.